கவின் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, active fund or passive fund which is best அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஜென்ரலாக வந்து நீங்களே தனியாக போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, யாருடைய அட்வைஸும் இல்லாமல் நீங்களே தான் பண்ண போகிறீங்கன்னா பாசிவ் ஃபண்ட் is better. ஏன்னா உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ணுறது பாசிவ் ஃபண்டில் ரொம்ப ஈஸியாக அனலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆக்டிவ் ஃபண்டு தான் உங்களுக்கு வந்து ஆல்ஃபா கொடுக்கும். ஆல்ஃபானா என்ன? ஒவ்வொரு பாசிவ் ஃபண்டுக்கும் ஒரு பெஞ்ச் மார்க்குன்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுறீங்க, இரநூத்தம்பது ஸ்டாக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இரநூத்தம்பது ஸ்டாக்கில் நீங்கள் பாசிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னாக்க உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து எப்படி இண்டெக்ஸ் மூவ் ஆகுதோ அதே லெவலில் தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ பாசிவ் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆல்ஃபா உங்களால் ஜென்ரேட்டே பண்ண முடியாது, எக்ஸாக்டாக அதே லெவலில் தான் இருக்கும், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கும். இதே மாதிரி ஒரு mid cap fund, Nifty mid cap fund index ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மோத்திலால் இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுறீங்க, மோத்திலால் மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுறீங்கன்னா எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருக்கும், ஆல்ஃபா எதுவுமே கிடைக்காது. உங்களுக்கு ஆல்ஃபா வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆக்டிவ் ஃபண்டுக்கு தான் வரணும். ஆக்டிவ் ஃபண்டுக்கு வரணும்னா better you take some professional help. ஒன்று ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுங்க. அப்படி இல்லைனாக்கா சாட்டர்டே சண்டே ஆயிடுச்சுனாக்கா லேப்டாப்புக்கு முன்னாடி உட்காந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக எப்படி டேட்டா அனாலிசிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஈடி தமிழ் சேனல்லேயே வந்து ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு பர்டிகுலர் வீடியோவில் ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டில் வந்து ஒரு பதினாறு ஃபண்ட் இருக்குன்னு வச்சுக்கலாமே, அதை வந்து quartile one, quartile two, quartile three, quartile ஃபோர்னு எப்படி பிரிக்கிறது, first quartile, second quartile, third quartile, fourth quartile return base பண்ணி எப்படி பிரிக்கிறது, அதில் செகண்ட் குவார்டைல் இருந்தால் என்ன பண்ணணும், தேர்ட் குவார்டைல் என்ன பண்ணணும், ஃபோர்த் குவார்டைல் என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு டீட்டெயில்டான வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னாக்கா ஆக்டிவ் ஃபண்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல்ஃபா கிடைக்கும். ஆல்ஃபா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ பெஞ்ச் மார்க்கோட ரிட்டர்ன் வந்து பன்னெண்டு பர்சன்ட், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஃபண்டு வந்து பதினாலு பர்சன்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஆல்ஃபாங்கிறது ஃபோர்டீன் மைனஸ் டுவெல்ங்கிறது டூ பர்சன்ட். இந்த ஆல்ஃபா வந்து ஆஃப்டர் ஆல் எக்ஸ்பென்சஸ். இந்த எக்ஸ்பென்சஸ்னால் நிறைய வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா செபி வந்து ரொம்ப கிளியராக கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த அளவுக்கு மேக்ஸிமம் வந்து ரெண்டரை பர்சன்ட் தான் சார்ஜ் பண்ண முடியும், டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் சார்ஜே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டெட் ஃபண்டாக இருந்தால் அதை விட கம்மி தான், ரெண்டு பர்சன்ட். அதே மாதிரி ஒரு பிளெண்டட், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பேலன்ஸ்டு பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டாக இருந்ததுன்னா two point two five. So அதனால் செபி வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதே டைமில் செபி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஃபண்டு சைஸ் வந்து ஜாஸ்தியாக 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 உங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து கம்மியாகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஆக்டிவ் ஃபண்டில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும், ஆனால் ஆல்ஃபா ஜென்ரேட் பண்ண முடியும். பாசிவ் ஃபண்டில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப கம்மி, அப்படியே பெஞ்ச் மார்க் என்ன இருக்கோ அதுவே வரும். நீங்கள் தனியாக இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்ததுன்னா பாசிவ் ஃபண்ட்ஸ் தான் ரொம்ப பெட்டர். ஒரு அட்வைசரை யூஸ் பண்ணி மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரையோ இல்லைனா ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரையோ யூஸ் பண்ணி பண்ணுறீங்கன்னா active funds is slightly better. Bhuvanesh Lakshman seven eight double six அவர் கேட்குறாரு, I have six funds in my portfolio, then can I stop and Transfer the amount from existing three fund to existing one fund. So totally I planned to have three at last instead of six fund. I don't want to do redemption, but just to transfer to existing fund from existing three fund. Is it possible? Sir, if possible, then any charges or tax deducted for this activity, sir? Please explain அப்படின்னு கேட்டிருக்காரு புவனேஷ் லக்ஷ்மன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் ஸ்கீம் இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்ட் எஸ்ஐடின்னு ஒரு டாக்குமெண்ட் இருக்கும். இல்லைனா நீங்கள் ஃபேக்ட் ஷீட் அப்படின்னு ஒரு ஃபேக்ட் ஷீட் போய் அந்த அந்த ஏஎம்சியில் போய் டவுன்லோட் பண்ணலாம். அந்த ஃபேக்ட் ஷீட்டில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அவங்க எக்ஸிட் லோடு எவ்வளவுன்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முக்கால்வாசி ஈக்விட்டி ஃபண்டுக்கு எக்ஸிட் லோடு வந்து ஈக்விட்டி ஃபண்டுக்கு one percent first one year. ஏன் அந்த first one percent one year சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டை ட்ரேடராக இருக்கக்கூடாது, இன்வெஸ்டராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன் இயருக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு சில குவான்ட் மாதிரி ஃபண்டுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு fifteen days one month three மந்த்ஸ்லேயே நீங்கள் வந்து எக்ஸிட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதனால் ஃபேக்ட் ஷீட்டை பொறுத்தவ பேஸ் பண்ணாதான் உங்களுக்கு எக்ஸிட் லோடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். இது point number one. Point number two, income tax. Income tax பொறுத்தளவுக்கு financial year twenty four twenty ஃபைவ்லேருந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒன் இயருக்கு மேலே கண்டினியூ பண்ணிட்டீங்க, அந்த பர்டிகுலர் யூனிட் க்ரியேட் பண்ண யூனிட் ஒன் இயருக்கு மேலே இருந்ததுன்னா first one lakh twenty five thousand வரைக்கும் எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. அதுக்கு மேலே தான் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும். அந்த டேக்ஸும் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். இது வந்து point number two. Point number three வந்து என்னென்னா, நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே மாற்றிக்கிறேன், அதனால் வந்து என்னை வந்து டேக்ஸ்லாம் பண்ணாதீங்க, எக்ஸ்பென்ஸ்லாம் சார்ஜ் பண்ணாதீங்க அப்படிலாம் சொன்னீங்கன்னாக்கா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு டிரான்சாக்ஷன் ஒரு பர்டிகுலர் ஸ்கீம்னா அது ஒரு பர்டிகுலர் பஸ்ஸில் ஏறிட்டீங்க, ஒரு பஸ்ஸில் ஏறிட்டீங்கன்னாங்க கீழே அந்த பஸ்லேருந்து இறங்கும் போது அதுக்குள்ளே சார்ஜஸ் என்னென்ன இருக்கோ அந்த சார்ஜஸ்லாம் கொடுத்துட்டு தான் நீங்கள் கீழே இறங்க முடியும். அதே மாதிரி அடுத்த பஸ்ஸை ஆன்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த சார்ஜை கொடுத்து தான் அடுத்த பஸ்ஸுக்கு போக முடியும். ஸோ அதனால் டாக்ஸேஷன் இம்பேக்ட் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வரும். One lakh twenty five thousand வரைக்கும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து கன்சாலிடேட் பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறீங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஆறு ஃபண்ட் அப்படிங்கிறது ஆறுமே நல்ல ஃபண்டாக இருக்குது, ஆறுமே வேறு வேறு ஒரு கோல்ஸுக்காக வச்சுருக்கீங்க. ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்கு ஒரு ரெண்டு ஃபண்டு, மீடியம் டேர்ம் கோ கோல்ஸுக்கு ரெண்டு ஃபண்டு, லாங் டேர்ம் கோல்ஸுக்கு ரெண்டு ஃபண்டு வச்சுருக்கீங்கன்னா ஆறு ஃபண்டு வச்சுக்கிறத பற்றி எந்த விதமான தவறுமே கிடையாது. Six funds is easily manageable.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.